ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. எம்பெருமான் நிருசிம்ம பெருமானை அனுபவிப்பதற்கு உண்டான திவ்ய கஷேத்திரம். மலை, காடு, விருட்சம், தீர்த்தம், மூர்த்தி என்று பற்பலவாறு பறக்க பேசக்கூடிய உன்னதமான ஒரு ஸ்தலம். மங்கள ஸ்லோகத்திலே அஹோபிலே காருட சைல மத்தியே கிருபாவசாத் கல்பித சந்நிதானம் லக்ஷ்மியா சகா சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. அஹோபிலம் என்று அழைக்கக்கூடிய திவ்ய தேசம். மகாபலம் அஹோபிலம் அப்படின்னு வாக்கு. மிகுந்த பராக்கிரமம் இருப்பவர்களுக்கு திவ்ய தரிசனம் கிடைக்கிறது. இதென்ன பராக்கிரமம் அப்படின்னா, அளவிட முடியாத தெய்வ சங்கல்பம் இருப்பவர்களால தொழக்கூடிய புண்ணிய பூமியா அஹோபிலம். அஹோபில திவ்யக்ஷேத்திரத்தினுடைய மலை எங்க இருக்கோ அந்த திக்க நோக்கி நமஸ்காரம் பண்றது உத்தமம். யுகத்துக்கெல்லாம் முன்னாடி உண்டான க்ஷேத்திரம் அது. இங்க வந்து பூஜை பண்ணாதவா கிடையாது, பெருமாளை சேவிக்காதவா கிடையாது. கருட பகவான் பகவானை அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்ட இடமா. கருட பகவான் எத்தனையோ யுக காலம் யுக பர்யந்தம் தபசிருந்த புண்ணிய பூமியா. அதனாலே தான் இந்த மலைக்கு, இந்த கிரிக்கு கருடாத்ரி அப்படின்னு பேர், கருட பர்வதம் அப்படின்னு பேர்.
எத்தனை திருநாமம் இருந்தாலும் கருடாத்ரி இதுக்கு அவ்வளவு வசத்தி. இந்த மலையில பகவான் நாமாவை சொல்றதே திரும்பி மலையெல்லாம் திரும்ப சொல்லுவோம். மனுஷனுடைய உடம்புல உயிர் இருக்கிறதை எப்படி உணர்றமோ அது மாதிரி உயிர் இருக்கக்கூடிய பர்வதம் இது. ஜென்மால பற்பல ஜென்மாக்கள்ல பண்ணிருக்கக்கூடிய புண்ணிய பலனால கிடைக்கக்கூடியதே அஹோபில தரிசனம். இந்த திவ்யக்ஷேத்திரத்துக்கு கிருதயுகத்துல பிரம்மா, திரேதாயுகத்துல கருட பகவான், துவாபர யுகத்துல மகரிஷிகள், கலியுகத்துல நம்ம மாதிரி இருக்கிறவா ஆதிசங்கரருடைய அனுகிரகத்தோட உட்பட பக்தர்கள் எல்லாம் வான்னு அழைக்கிறதே, அதனால இதுக்கு ஒரு சிறப்பு. எப்படி பக்தர்களை மட்டும் அழைக்கிறது அப்படின்னா, ஒரு நாள் ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல விளைஞ்ச கொஞ்சோண்டு நெல்லு, தேங்காய், பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரான். நேரம் ஆயிண்டே இருக்கு, நேரம்லாம் முடிஞ்சு போயிடுத்து, ராத்திரி ஆயிடுத்து, பெருமாளை பார்க்க முடியல. வாசக்கதவு கிட்ட வரா, உட்கார்ந்துட்டா நாலு கால் மண்டபம் இருக்கு. சரி, பொழுது விடிஞ்ச உடனே பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாம், ஆனா இன்னைக்குள்ள கொண்டாந்து சேர்க்கணும்னு நினைச்சமேன்னு நினைக்கிறான். அவன் உட்கார்ந்த உடனே ஒரு பட்டாச்சாரியார் வர, வாப்பா நீ வருவன் நான் எதிர்பார்த்தேன்னு சொல்லி உள்ள அழிச்சிட்டு போய் சன்னதியை திறந்து அழகான விசாலமான முற்றத்தை கடந்து 16 ஸ்தம்பங்கள் இருக்கக்கூடிய சோடச மண்டபத்தை கடந்து உள்ள அழைச்சிட்டு போய் நிருசிம்மருடைய சன்னதியில வெண்ணெல்லாம் கொண்டாந்தானோ எத்தனையும் சேர்த்து நிருசிம்மருக்கு ஒரு ஹாரதி பண்ணி இவனுக்கு ஒரு பிரசாதத்தை கொடுத்து வான்னு சொல்றார். இங்கேயே படுத்துக்கோ, ராத்திரி நேரம் கொடிய விலங்குகள்லாம் இருக்கும்பா, பொழுது விடிஞ்ச உடனே போகலாம்னு சொல்லி அவனை படுக்க வச்சுட்டு அவர் கிளம்பிட்டார். காலையில பொழுது விடிகிறது, உஷத்காலம். ராத்திரி போன பட்டாச்சாரியார் வர தண்ணி தெளிச்சு அவனை எழுப்புறார். ஏண்டா அறிவு கெட்டவனே, பொழுது விடிய பொழுது தூங்கிட்டு இருக்க, யாரு நீ, போ போ, இங்கெல்லாம் படுக்க விட போ போ நினைச்சுக்கிறா. ராத்திரி இவர் தானே உள்ள அழைச்சு நமக்கு பெருமாள்லாம் நல்லா காமிச்சு கொடுத்தாருன்னு. என் சாமி ராத்திரி நீங்க தானே சாமி எல்லாம் நான் எங்கடா காமிச்சு கொடுத்த பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே யோசனை பண்ணிட்டு நடந்து போறான். இந்த பட்டாச்சாரியார் வாசக்கதவை திறக்கிறார், உள்ள போறார். கிட்டக்க போய் பார்த்தா பெருமாள்கிட்டதெல்லாம் இருக்கு. ஒரு ஆச்சரியமா படுது, ராத்திரி நாம எங்க வந்தோம், ஒண்ணுமே புரியல அவருக்கு. இவனும் ராத்திரி நாம உள்ள கூப்பிட்டு வந்தோங்கிறானே, ஒண்ணுமே புரியல அவருக்கு. விறுவிறுன்னு ஓடுறாரு, இங்கேருந்து விறுவிறுன்னு ஓடுறார்.
அவன் கொஞ்ச தூரம் போயிட்டான். ராத்திரி நான் தான் வந்தேனா, உனக்கு தீபாராதனை பண்ணினேனா, உள்ளுக்குள்ள நெல்லெல்லாம் கிடக்கு, தேங்காய் கிடக்கு, பழம் இருக்கு, புஷ்பம் இருக்கு, நீர் தான் சுவாமி வந்தேறணும். பட்டாச்சாரியார் நினைச்சார், இத்தனை நாளா நம்ம பூஜை பண்றோம், வெறுமனையே பண்ணிட்டு இருக்கோம், ஸ்தம்பம் மாதிரி இருந்து பிரயோஜனம் இல்லை, பக்தி பண்ணினா பகவானே அழைச்சிட்டு போய் தன்னை காமிப்பாங்கிறதுக்கு பக்தி கஷேத்திரத்துல பிரதானமான திவ்ய தேசத்துல ஒண்ணுதான் இது. அவனுடைய சரணத்துல விழுந்தார். ஹே நிருசிம்மா, உன்னை நித்தம் திருவாராதனை பண்ற எனக்கு உன்னுடைய காட்சி கிடைக்கலையே என்ன, நீ வெறுமன ஜடம் மாதிரி ஒரு பொருள் என்ன பண்றதோ அதை பண்ணக்கூடாது, உதார ஹிருதயத்தோட பண்றதே காட்சி தருவார். அந்த பட்டாச்சாரியாருக்கு உணர்த்தத்துக்காக பெருமாளே ஒருத்தர் அமைச்சு வைக்கிறார். அதுதான் அதனுடைய லீலை. அப்பேற்பட்ட திவ்ய கஷேத்திரம் தான் அஹோபிலம். மகாபாகியம் இருக்கிறவாளால சேவிக்கக்கூடிய இடம். இங்க நிருசிம்மமூர்த்தி நவ நரசிம்மராக நமக்கு அனுகிரகம் பண்றார். இந்த திவ்ய கஷேத்திரத்துலதான் அஹோபில மடத்தினுடைய பிரதான ஜீயருக்கு திவ்யமா காட்சி கொடுத்து தன்னுடைய திருவுருவை தானே எடுத்து அவருடைய கரத்துல கொடுத்து நித்தம் திருவாராதனை இதை வச்சு பண்ணிடுவான்னு சொல்லி முதல் பட்டத்தை ஏற்று அவருக்கும் இடம் கொடுத்து அவரும் பிலத்துல இறங்கி இன்னைக்கும் சாஸ்வதமாக இருந்துட்டு இருக்க அப்பேற்பட்ட திவ்ய கஷேத்திரம். பூமியில இருக்கக்கூடிய நிருசிம்ம பெருமாளுக்கு வாசல்ல இருக்கிற ஸ்தம்பம் இருக்கு, அதுக்கு ஜெயஸ்தம்பம்னு பேர். இந்த ஜெயஸ்தம்பத்துக்கு முன்னாடி நாம என்ன சங்கல்பம் பண்ணிக்கிறோமோ அது அப்படியே நடக்குமா. இந்த ஜெயஸ்தம்பம் எங்க இருக்குன்னா கீழே பாதாள லோகத்துல மேல வைகுண்டத்து மேல படுறதான். அதற்கு சாட்சியா இந்த ஜெயஸ்தம்பத்தினுடைய ஒசரம் 108 அடி பூமியிலிருந்து மேல வரைக்கும். பக்கத்துல நின்று நாம நமஸ்காரம் பண்ணி சங்கல்பம் பண்ணிட்டா வைகுண்டத்துல ஒரு மணி இருக்கு, அது அடிக்கும், நம்மளுடைய காரியம் நிறைவேறும். திருப்பதி பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாளுடைய விவாக காலம்லாம் நடக்கிறது. விவாகம் முடிஞ்ச பிற்பாடு நிறைய தலிகை பண்ணிருக்கா. அக்கார அடிசல்ல இருந்து ஆரம்பிச்சு பல பல தலிகை. மகரிஷிகள்லாம் பார்க்கிறா, பெருமாளை பார்த்து கேட்கிறா, எல்லாம் ஆச்சு, தலிகை என்ன பண்றதுன்னா அகோபிலத்துல இருக்கக்கூடிய நிருசிம்மருக்கு நைவேத்தியம் பண்ணினார். பெருமாளுக்கே பெருமாள், பெரிய பெருமாள்னு பேருடையவர் தான் சிங்கவேல் குன்றம்னு அழைக்கக்கூடிய அகோபிலத்துல இருக்கக்கூடிய நிருசிம்மமூர்த்தி. அமிர்த லட்சுமி, செஞ்சு லட்சுமி, நவ நரசிம்மர் இருக்காரு பாருங்க, ரொம்ப அற்புதமான மூர்த்தி. பிரகலாத வரதன். மேல போனோம், மேல நரசிம்மர், அகோபில நரசிம்மர். அங்கேருந்து அப்படி கொஞ்சம் போனோம்னா பார்கவ நரசிம்மர். அதற்கு மேல போனோம்னா ஜுவாலா நரசிம்மர். அப்படியே அப்படி வந்தோம்னா மாலோல நரசிம்மர். அப்படி கீழே இறங்கினோம்னா காரஞ்ச நரசிம்மர். இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கினோம்னா யோகானந்த நரசிம்மர். இன்னும் அப்படியே பார்த்துட்டு வந்தோம்னா சத்திரவட நரசிம்மர். அப்படி பார்த்தோம்னா பாவன நரசிம்மர். அப்படியே நேரம் மேல போனோம்னா பாவன நரசிம்மர். எப்படி நவ நரசிம்ம கஷேத்திரம் அஹோபிலம்.
காரணம், சனகாதி மகரிஷிகள் வைகுண்டத்துக்கு போறா பெருமாளை பார்க்கலாம்னு ஜெய விஜயா அப்படி தடுத்து நிறுத்திட்டா. ஒரு க்ஷண காலம் இருங்கோன்னு அவளுக்கு கோபம் வந்துடுத்து. ரெண்டு பேரையும் சபிக்கிறா. பூமியில பிறக்க கடவுது, எங்களை போய் தடுத்து நிறுத்துறல என்ன? ஏன்னா பெருமாளை பார்க்கக்கூடிய ஆவல்ல யாரையாவது தடுத்தோம்னா பாவமா, போகாத நில்லு அப்படின்னா பாவமா, தடுத்து நிறுத்துறா. பூமியில பிறக்க கடவுதுன்னு அவசரப்பட்டு அவளை நினைச்சாலா நாம போய் சாபம் கொடுக்கலாமா பெருமாளை பார்க்க வந்த இடத்துலன்னு. அதுக்கப்புறம் அவளை நிவர்த்தி சொல்றா, பற்பல ஜென்மாக்கள் எடுக்கிறோம்னா பெருமாளை வந்து அடையிறதுங்கிறது சிரமம், பெருமாளையே திட்டினா 3 ஜென்மால வரலாம்னு அவளே அனுகிரகத்தை பண்ணிட்டு போயிட்டா. அந்த ஜெய விஜயா தான் பூமியில பிறக்கிறா. யார் யாரா பிறக்கிறா? ராவணன் கும்பகர்ணனாக, அதுக்கு முந்திதான் ஹிரண்யாக்ஷகன் ஹிரண்ய கசிபுவாக, ராவணனுக்கு அப்புறமா தான் தந்தவத்ரன் சிசுபாலனாக. அப்படி ஹிரண்யாட்சகன் ஹிரண்ய கசிபு தான் இங்க பிறக்கிறான். அந்த ஹிரண்யாட்சகனுடைய சகோதரன் தான் ஹிரண்யகசிபு. வந்தான் பிரம்மா கிட்டேருந்து அரிதான வரங்கள், யாராலையும் நமக்கு மரணம் ஏற்படப்படாது அப்படின்னு. யாராலையும்னா பகல் கிடையாது, ராத்திரி கிடையாது, மனுஷா கிடையாது, மிருகம் கிடையாது, தேவர் கிடையாது, ரிஷி கிடையாது அப்படின்னு அவன் ஒரு பட்டியல் போடுறான். இந்த கிடையாது, இந்த இடம் இல்ல, ஆகாசம் இல்ல, பூமி இல்ல, என்னென்னலாமோ சொல்றான். அவனுக்காகவே பகவான் எப்படி காட்சி கொடுக்கிறார் அப்படின்னா, அவன் பெரிய ராஜ்ய பரிபாலனம் பண்ண பூமி, அவனுக்கு ஒரு புத்திரன் பிறக்கிறான் பாருங்க, அவன் தான் பிரகலாதன். பிரகலாதனுக்கு கர்ப்பவாசத்திலே நாரதர நாராயண மந்திர உபதேசம். இவனெல்லாம் என்ன பண்றது, வேற வழியே கிடையாது, இவனை இவனால தான் நம்ம அழிக்க முடியும் அப்படின்னு இவனுடைய வித்தாலேயே அழிக்க பண்றா. நாராயண மந்திரத்தை அப்பா கிட்ட சொல்றதே அப்பாவுக்கு கோபம் வருது. பிரகலாதன்ட்ட கை ஓங்குறா. பக்தர்களை சிக்ஷிக்கிறதே பகவான் பார்க்க மாட்டார், உடனே வந்துடுவார். அப்படியாக வெளியில வந்த திவ்யக்ஷேத்திரம் தான் தட்டிய இடத்திலே அங்கேயே கிளம்பிய எம்பெருமானாகிய அழகான திருக்கோலத்தோட கூட தோன்றிய ஒரு திருமேனிதான் நரசிம்ம பெருமான். அதனாலேயே பார்த்து வாசப்படியில எதையும் பண்ணாதரா, வாசப்படியிலையோ இந்த பக்கமோ அந்த பக்கமோன்னா எல்லா கிரகத்திலையும் வாசப்படியில நிருசிம்மர் வாசம் பண்றார். எல்லா வாசப்படியிலையும் மகாலட்சுமி வாசம் பண்றார். எல்லா வாசப்படியிலையும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வாசம் பண்றது. அதனால வாசப்படியில இன்னண்ட பக்கமோ அல்லது அண்ணண்ட பக்கமோ தான் நாம் நிற்கலாம், பேசலாம், நமக்கு தேவையானதை நாம் கொடுக்கலாம். வாசப்படியில வச்சுட்டு அவனுடைய உடம்ப ரெண்டா கிழிச்சு மாலையா போட்டுட்டார் பகவான். அவ்வளவு உக்ரம். அதனாலே தான் அவரை சொல்றது உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம் அப்படிங்கிறத பேர்பட்ட பகவான் திவ்யமான கோலத்தோட பிரகலாதன் பார்த்து உக்கிரத்தை குறைச்சு பக்கத்துல நின்னுண்டு அனுகிரகத்தை வாங்கின்ற திவ்ய கஷேத்திரமாக இருக்கக்கூடியதே அஹோபிலம். அஹோன்னா ஆச்சரியம், அஹோன்னா அற்புதம், அஹோன்னா மகாமந்திரம், அஹோன்னா அறிய முடியாதது, அஹோன்னா வேத சப்தம், அஹோன்னா சிங்கமுகம், அஹோன்னா அமிர்தம், இதெல்லாம் சேர்ந்த பிலம் குகை அஹோபிலம் திவ்யக்ஷேத்திரம். திருமங்கையாழ்வாரால 10 பாசுரம் மங்களாசாசனம். பாபநாசினி பவநாசினிங்கிற திவ்ய தீர்த்தம், திவ்ய தீர்த்தம் பல ஔஷதங்கள் கலந்து வரப்பட்ட திவ்ய தீர்த்தம், மூலிகைகள் கலந்து வரப்பட்ட காடு. இந்த காட்டில் இருக்கக்கூடிய காற்றே ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்கு. ஒரு ஒரு இடத்துலையும் நிருசிம்மரை பார்க்கறதே அவ்வளவு அற்புதம். மாலோல நரசிம்மர் லக்ஷ்மியை தன்னுடைய மடியில உட்கார வச்சுட்டு இருப்பார். பார்கவ நரசிம்மர் சூரியனால பூஜை பண்ணப்பட்டு சூரியனுடைய தேஜஸோட இருப்பார். அஹோபில நரசிம்மர் தான் பிலம் முதல் முதல்ல வந்த ஜீயருக்கு வழி காமிச்சு பிலத்துல இறங்க சொன்னவர். அவரே தன்னுடைய திருமேனி அவர் கையில கொடுத்து நித்தம் திருவாராதனம் பண்ணுன்னு சொன்னவர். மேல போனா ஜுவாலா நரசிம்மர் கிட்ட ஒரே ஒரு அருகம்பில்ல நரசிம்மர் கிட்ட வச்சாலே எரிஞ்சு போயிடும், அவ்வளவு உக்ரம் ஜுவாலையா காட்சி கொடுத்தார். அதற்கு மேல ஒரு ஸ்தம்பம் இருக்கு. அந்த ஸ்தம்பத்திலிருந்து தான் பகவான் வெளிப்பட்டார். அதுக்கு கீழே அப்படியே நடந்து வந்தோம் அப்படின்னு கேட்டா காரஞ்ச நரசிம்மர் புங்க மரத்துக்கு கீழே இருப்பார். அங்க ஹனுமார் நரசிம்மரை பார்த்துட்டு எம்பிரான் ராமன் மாதிரி இல்லையேன்னு சீதா லக்ஷ்மண பரத சத்ருகுண ஹனுமத் சமேதராக ஹனுமானுக்கே காட்சி கொடுத்தார் அழகாக. அதற்கு கீழே பார்த்தோம்னு கேட்டாக்க ரெண்டு பேர், ரெண்டு கந்தர்வர்கள், ஹா ஹா who ஹூன்னு அவ ரெண்டு பேருக்கும் பேரு. அவ ரெண்டு பேரும் அழகா கீதம் வாசிச்சா. அதனால யோகானந்த நரசிம்மராக அப்படி யோக நிலையில அப்படி ரொம்ப அழகா காட்சி கொடுக்கிறார். அதற்கப்புறம் பார்க்கிறோம்னு கேட்டாக்கா வராக நரசிம்மர் வராக ரூபமாக காட்சி கொடுக்கிறார். பாவனாதான் ரொம்ப அபூர்வமான நரசிம்மர். பலியெல்லாம் வாங்கிக்கிறார், வேடுவர்கள்லாம் பூஜை பண்றா, அவெல்லாம் காத்து சம்ரட்சிக்கிறார். எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய மூலமூர்த்தியாக, அனுகிரகமூர்த்தியாக, அருள் புரியக்கூடிய, ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய உக்ரமான ஒரு மூர்த்தி திருப்பதி பெருமாளுக்கே அண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய எம்பெருமானாகிய நரசிம்ம பெருமானை சேவிப்போம். கோவிந்தா கோவிந்தா.